தயிர் பதத்தில் நம்ம கரைச்சிக்கணும். இப்போ இதோட விஷயம் என்னென்னா, இது வந்து தவளைகளுக்கு கொசுக்களுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்து.
சரிங்க. ஓ.
அப்போ நம்ம இதை போட்டு குளிக்கும் பொழுது என்ன ஆகுன்னா, செடிக்கடியில் போட்டு குளிக்கிறோம். அப்போ இந்த செடிக்கு உரமாயிட்டுது. அப்புறம் அதே வந்து அந்த இடத்துல வந்து தவளை வராது, கொசுக்கள் வராது.
ஓகே.
அப்போ ஆமாம் ஆமாம்.
அதாவது அரப்புல வந்து இந்த அளவுக்கு விஷயங்கள் இருக்கு.
முதல்ல வந்து இது கழிவு நீராக மாறாது, உர நீராக மாறுது. அப்புறம் விஷ ஜந்துக்களை பக்கத்தில் வராமல் இருக்குது. இப்போ நமக்கு ஆரோக்கியமான தலைக்கு குளிர்ச்சியான ஒரு குளியல் பொடியாக இருக்குது. இது இலையை பறித்து, இந்த கொழுந்துகளை பறித்து நம்ம இங்கே இப்படி இடித்து வச்சுக்கிறோம்.
காய வச்சு இடிச்சிடணும்.
காய வச்சு இடித்து வச்சுக்கிறோம். கொழுந்துகளை பறிச்சா இந்த அளவுக்கு நுர வரும்.
ஓ.
அந்த முத்துன தலையெல்லாம் பறிச்சா அது போக வராது.
இந்த அளவுக்கு வராது.
அது போக நம்ம இடிக்கிறதுக்குமே பார்த்துட்டோம்னா கொழுந்து தான் இதானது.
ஓகே ஓகே
இப்போ மற்ற பக்கம் மெஷினில் இருக்கிறது என்ன அந்த இலை நுணுக்கு, சாரி இனுங்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாமே சேர்த்து போட்டுருவாங்க. அதை போடும்போது நுர குறைவாக இருக்குது.
ஓகே. ஸோ இது வந்து நீங்கள் விற்பனைக்கும் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், விற்பனைக்கும் கொடுக்குறோம்.